ஹாய், இந்த வீடியோவில் நெத்திலி தொக்கு. நெத்திலி தொக்குனா இது என்னோடய ஃப்ரெண்டு வந்து இது ரெண்டாவது வாட்டி ட்ரை பண்ணியிருக்கா. மொதல் வாட்டி ட்ரை பண்ணாலும் சூப்பராக வந்து, அப்போ நான் போயிருந்தேன்னா அப்போ எனக்காக ஒரு வாட்டி செஞ்சு தரேன்னு சொன்னால், நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் அடுத்த வீடியோவில் அந்த தொக்கு வீடியோ போடுறேன்னு. அதுதான் இது வந்து முதல்ல நெத்திலி மீனில் அந்த முள்ளை எடுத்துட்டு அதில் மஞ்சள் பொடி, கொஞ்சம் வத்தல் பொடி, கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா. வச்சுட்டு உள்ளி இதெல்லாமே குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கா. பெரிய ப்ராசஸ், ஆனால் அவளுக்கு பர்ஃபெக்டாக பண்ணி இது அவளுக்கு மாமியார் சொல்லி கொடுத்ததுன்னு சொன்னால். அப்புறம் வந்து தக்காளியில் கூட அந்த மேலே உள்ள இந்த தோல் எல்லாமே எடுத்துட்டா. எடுத்துட்டு அது தனியாக எடுத்து வச்சுட்டு கட் பண்ணி வச்சுருக்கா வெட்டுறதுக்கு. அப்புறம் அந்த பூண்டு கூட பாருங்கள், குட்டி குட்டியாக இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகு, உள்ளி எல்லாமே நல்லா நம்ம எல்லாம் ஒரு அவசரத்துக்கு கடகடன்னு வெட்டுவோம். ஆனால் அவள் அதில் இல்லை, நல்ல பொறுமையோடு செய்வாள். அப்புறம் வந்து அந்த மொதல் அந்த எண்ணெய் ஊற்றி கடுகும் போட்டு அந்த இஞ்சி பூண்டும் போட்டு பச்சை மிளகு கருவேப்பிலை எல்லாம் போட்டு வச்சுட்டு அப்புறம் உள்ளி போட்டு ஒரே கிண்டு தான். அது கோல்டன் ப்ரௌனில் வரணும், அது வரைக்கும் போட்டு நம்ம வந்து ஒரு அவசரத்துக்கு கடகடன்னு சமைப்போம். ஆனால் அவள் இல்லை, அப்படி தான். பொறுமைனா பொறுமை, அவார்டு கொடுக்கலாம் அந்த அளவு பொறுமை மேடம். கிண்டி பறக்கி எடுத்து அது முடிச்சுட்டு தக்காளி கூட நல்லா அந்த ஆல்ரெடி அந்த தோலை எடுத்துட்டா, இருந்தாலும் தோல் வரக்கூடாதுங்கிறதுக்காக அதை கரெக்டாக க்ளீன் பண்ணி நல்லா குட்டி குட்டியாக வெட்டுறான். வெட்டி எடுத்து நம்ம வதக்குறதானே கொஞ்சம் பெருசாக போடுவாங்கன்னா அவள் அப்படி இல்லை, அந்த குட்டி குட்டியாக அதை வெட்டி அதில் மசி போல் ஆகணுமா. அதனால ஃபுல்லாக அதை வதக்கி, எனக்கு இது வதக்கி வதக்கி பார்த்தே ஐயோ வீடியோ கட் பண்ணிடலாம்னு வந்து பின்ன தொடங்கிட்டோமே ஃபுல்லாக முடிப்போன்னு முடித்தேன். ஆனால் பர்ஃபெக்டாக தான் பண்ணுறான். எல்லாமே போட்டு அதை கிண்டி பறக்கி கிண்டி பறக்கி ஒரே கிண்டக்கந்தான் இருந்து. மீன் ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருந்தா இது கொஞ்சம் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணுமா, அது கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி அப்புறம் அந்த எண்ணெயும் பிரிஞ்சு வந்துட்டு அப்புறம் மசால் பொடி வந்து ஆல்ரெடி போட்டுட்டா. அதுக்கு இந்த என்னென்னா அந்த நல்ல மிளகு, ஜீரக பொடி, கொஞ்சம் இது மல்லித்தூள், வத்தல் பொடி, இவ்வளோ தான். பெருசாக வேறு இல்லை, எல்லாமே ரெகுலராக யூஸ் பண்ணுற அந்த பொடி தான். எல்லாத்தையுமே கொஞ்சம் அளவு கரெக்டாக எடுத்து வச்சுருந்தா அந்த அளவுக்கு. ஏன்னா 1/4 கிலோ மீனுக்கு 250 கிராம் மீனுக்கு எவ்வளவோ அந்த அளவுக்கு தான் அவள் எல்லாமே எடுத்திருந்தா. கொஞ்சம் தான் நெத்தலி இருக்குது, அப்போ அது வச்சு வச்சுருவோன்னு சொல்லிட்டு எனக்காண்டி தான் செஞ்சா. ட்ரை பண்ணி பார்ப்போம் நல்லா இருக்கேன்னா. அப்புறம் கொஞ்சம் புளி தண்ணி இது கொஞ்சம் நல்லா கிண்டிட்டு இந்த மசாலா எல்லாம் கொஞ்சம் அந்த உள்ளி தக்காளியெல்லாம் பிடிச்ச அப்புறம் அந்த புளி தண்ணி கொஞ்சம் நிறைய ஊற்றக்கூடாது, ஓவர் புளிப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மட்டும் அது நல்லா பிசைஞ்சி ஊற்றி எடுத்துக்கிட்டா. எடுத்துட்டு அது கொஞ்சம் நல்லா அந்த புளியோட டேஸ்ட் எல்லாமே கட்டு சுண்டி வரணும். அதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டா. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது மறுபடியும் கொஞ்சம் நேரமாக கிண்டி கிண்டியே அது போர் அடிச்சிடும் நமக்கு. அந்த அளவுக்கு ஒரே கிண்டு கிண்டிட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதை கொஞ்சம் கொதிப்பிச்ச திளப்பிச்சதுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் அது கொதிச்சாதான் அந்த டேஸ்ட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும், நல்லாயிருக்குன்னு அதை போட்டு எண்ணெயும் பிரிச்சுட்டு அடுத்தது உப்பு போட்டு கடைசி தொடக்கம் முதல் இப்போ தான் உப்பு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த மீன் ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சிருந்த மீனை வந்து அப்படியே தூக்கி போட. ஆனால் பார்க்கவே அழகாக இருந்தது மீன் வந்து. அது தொக்கவா ட்ரை பண்ணி மொதல் வாட்டியும் நல்லா இருந்ததாம். அதனால இது இப்போ எனக்கு செஞ்சு தரேன்னு செஞ்சு தந்தா.
சரி, நம்ம செஞ்சு சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு மீன் தூக்கி போட்டாச்சு. அது நல்லா போட்டு கிண்டக்கூடாது, கிண்டா அந்த மீன் பொடிஞ்சிரும். அதனால லைட்டாக அந்த சைடோடு மறிச்சு மறிச்சு தான் போட்டு, அந்த கிரேவி எல்லாம் கரெக்டாக பிடிக்கிற மாதிரி வச்சுட்டு, அப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு 3 மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு நல்லா சிம்மில் வச்சு அப்படியே மூடி போட்டு வச்சுக்கிட்டோம். மூடி அதே மூடியை தான் இப்போவும் யூஸ் பண்ணிக்கிட்டோம். அந்த மூடியை வச்சு யூஸ் பண்ணி அது கொஞ்சம் தண்ணி இறங்குது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு கப் தண்ணி ஊற்றிருந்தோமா, அது எல்லாமே இப்போ தான் மீனெல்லாம் போட்ட பிறகு அந்த தண்ணி கிட்டி கெட்டி நின்னுது. ஆனால் அதை வற்ற வச்சிடணும். வற்ற வச்சு அந்த சுண்டை வச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா சுண்ட வச்சு தனியாக எடுத்துக்கிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்து. வெறும் சோறு, சூடு சோறு கூட இதை விரவிதுனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எனக்கு என்னது மரக்கறி கூட்டு இருந்து ரெண்டையும் வச்சு நல்லா பிசைஞ்சு காரத்துக்கு காரம், இது கூட்டு கூட்டை வச்சு விரவி கொஞ்சம் இளநீரோட அந்த கீர் இருந்து எல்லாம் வச்சு ஜமாச்சிட்டோம். உங்களுக்கு இப்படி ஒரு ஃப்ரெண்ட் உண்டான்னு கமெண்ட் பண்ணி, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப். டாட்டா.